வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இன்றைய தினம் மிகவும் முக்கியம். கூடாரவல்லி முக்கியமான நாள் இந்த நாள். மார்கழி மாதத்திலே மிகவும் முக்கியமான நாள் மார்கழி இருபத்தேழு. இருபத்தி ஏழாவது பாசுரமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பாசுரத்தை முழுவதுமாக ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதும் பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சுடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை ஊடோப்போம் அதன் பின்னே பால் சோறு நெய் பெய்து முழங் முழங்கை வழி வர கூடியிருந்து குளிர்ந்தேலோரியம் பாவாய். இதனுடைய பொருளானது, எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் உலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகுவ வலயம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியக்கூடிய பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் முழங்கை வரை நெய் வழிய பால் சோறு நாங்கள் உண்போம். சுபம் அஸ்து.